இதுக்கு முன்பாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்கள் இனவாதத்தை பயன்படுத்தி ஆட்சி அதிகாரம் ஏறியவர்கள், அதை பயன்படுத்தி தான் அரசியல் செய்தார்கள். நாங்கள் அரசியல் கலாச்சாரத்தை மாற்றப் போகின்றோம் என்று சொல்லி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் அதே இனவாதத்தை பயன்படுத்தி தங்களை பாதுகாத்துக் கொள்கின்றதா, அதே இனவாதத்தை பயன்படுத்தி தங்களுடைய அரசியல் வாழ்க்கையை தொடர முயற்சி செய்கின்றதா என்ற ஒரு கேள்வி இப்போது எழ ஆரம்பித்திருக்கிறது. அவர்களுடைய கருத்துக்கள் மூலமாக திருகோணமலை விவகாரம் சூடு பிடித்திருக்கிறது. நீதிமன்றத்தினால் உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு பக்கமாக இதை பயன்படுத்தி அரசியல் லாபம் தேடக்கூடிய செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மிக முக்கியமான விஷயங்கள் தொடர்பாக இன்றைய நாள் இந்த காணொலியில பார்க்க போறோம். முதல் முறை என்னுடைய காணொலி பார்க்குறீங்களா இருந்தால் என்னுடைய பேர் Kayal baskaran. 2 நாளைக்கு முன்பாக திருகோணமலையில் இடம்பெற்ற விவகாரம் இப்ப வரைக்கும் அரசியல் களத்தை பேச வைக்கிற விஷயம். திருகோணமலையில டச்சுக்கோட்டைக்கு அருகாமையில் புதிதாக புத்த சிலை நிர்மாண பணிகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. இந்த இடத்துக்கு வந்த காவல்துறையினர் இது சட்டவிரோதமான நடவடிக்கை என்று சொல்லி புத்தர் சிலை அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தியிருந்தார்கள். இதுக்கு ஆரம்ப காரணமாக சொல்லப்பட்டது, நம்பப்பட்டது, குறித்த பிரதேசத்தில் இருக்கின்ற கட்டடங்கள் அகற்றப்பட்டு கொண்டிருக்கிறது, கடலை அண்மித்த பகுதியில் இருக்கின்ற கட்டடங்கள் அகற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. புத்த சிலை வைக்கப்பட்ட அந்த குறித்த காணியில் இருந்த கடை ஏற்கனவே அந்த கடையை அகற்ற சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு நீதிமன்றத்தினால் உடனடியாக அகற்ற சொல்லி உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட ஒரு காணியில புத்த சிலை கொண்டு வந்து வைக்கப்படுகின்றார்கள், அனுமதி இல்லாமல் வைக்கப்படுகின்றார்கள். அது சட்டவிரோதமானது. இதன் காரணமாகத்தான் காவல்துறையினரால் அகற்றப்பட்டது என்று ஆரம்பத்தில் சொல்லப்பட்டது. இதுதான் நம்பப்பட்டது. ஆனால் இது அடுத்த நாள் காலையிலேயே அப்படியே தலைகீழாக மாற ஆரம்பித்திருந்தது. அரசு தரப்பு இதுக்கு விளக்கம் கொடுத்தது. ஒரு பக்கமாக இந்த காணொலிகள் சமூக ஊடகங்களில் பரவ ஆரம்பிக்கின்ற நேரம் எதிர்த்தரப்பினர் மூலமாக இந்த அரசாங்கம் பௌத்த மதத்தை அவமதிக்கின்றது, திருகோணமலையில இனவாதத்தை தூண்டுகின்ற செயற்பாடுகள் இடம்பெறுகிறது என்று பரப்புரைகள் மேற்கொள்ளப்பட ஆரம்பித்தது. இந்த சூழ்நிலையிலே அரசாங்கம் அப்படியே பெல்ட்டி அடித்ததா, இல்லாவிட்டால் அரசாங்கம் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக முயற்சிகளை மேற்கொள்கின்றதா என்பதுதான் இருந்தது அவர்களுடைய கருத்துக்கள். இதுக்கு அரசியல் தரப்புல சொன்ன விளக்கம், நாங்கள் அந்த புத்த சிலையை வேண்டுமென்று அகற்றவில்லை. அந்த புத்த சிலை வைக்கப்பட்டதுக்கு பிறகு, பிரதிஷ்டைக்கு பிறகு அந்த புத்த சிலையை சேதப்படுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட போவதாக தங்களுக்கு தகவல்கள் கிடைத்தது. அதன் காரணமாக பாதுகாப்பு நோக்கம் கருதி அதை அகற்றினோம் அப்படின்னு சொல்லி அரசு தரப்பினால் சொல்லப்பட்டது. இது நம்பக்கூடிய காரணமா அப்படின்னு கேட்டால் ஒவ்வொருத்தரும் யோசித்து பார்க்க வேண்டிய விடயம். அந்த இடத்துல சட்டவிரோதமான ஒரு கட்டடம் கட்டப்படுமாக இருந்தால், அது கோவிலாக இருந்தாலும் சரி, பௌத்த விகாரையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல கட்ட முடியாது. இதுதான் சட்ட நடைமுறை. ஆனால் அரசாங்கம் சட்டத்தை கவனத்துல கொள்ளும் அப்படின்னு சொல்லி பல பேர் யோசிச்சு கொண்டிருக்கிற நேரத்துல அரசாங்கத்தினுடைய இந்த பதில் பெரும்பாலானவர்களை, முக்கியமாக அவர்களுக்கு வாக்களித்த தமிழ் மக்களையும் கேள்வி கேட்க வைக்கிற அளவுக்கு அவர்களுடைய பதில் இருந்தது. அதுக்கு பிறகு அங்கே முக்கியமாக அரசு தரப்பில் இருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகள் யாரையுமே காண கிடைக்காத அளவுக்கு அந்த பிரதேசம் இருந்தது. இதுல முக்கியமாக அரசு தரப்பு இந்த பதில் கொடுத்ததுக்கு பிறகு பல கேள்விகள் எழுந்தது. உண்மையிலேயே பாதுகாப்பு நோக்கம் கருதி தான் அரசாங்கம் இந்த புத்தர் சிலையை அப்புறப்படுத்தியதா என்று அவ்வளவு வலுக்கட்டாயமாக அங்க இருந்து அப்புறப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன? அதுக்கு பதிலாக நீங்க பாதுகாப்பே கொடுத்திருக்கலாமே அப்படின்னு ஒரு கேள்வி கண்டிப்பாக வரும். இன்னொரு பக்கமாக குறித்த பிரதேசம் திருகோணமலை, இது கொழும்போ இல்லாவிட்டால் சிங்கள மக்கள் சிறைந்து வாழக்கூடிய பிரதேசம் கிடையாது. அங்க ஒரு புத்த சிலை வைக்கப்படுகிறது. அந்த புத்த சிலை சேதப்படுத்தப்பட போகின்றது. பாதுகாப்பு நோக்கம் கருதி, பாதுகாப்பு அச்சுறுத்தல் கருதி நாங்கள் அகற்றினோம் என்று சொன்னால் சிங்கள மக்களுக்கு இது எப்படியான பிம்பத்தை தமிழ் மக்கள் மீது உருவாக்க ஆரம்பிக்கும். அது திருகோணமலை அதிகளவாக தமிழ் மக்கள் வாழக்கூடிய பிரதேசம். எனவே ஒரு சிங்கள, அதாவது ஒரு புத்த சிலை சேதப்படுத்தப்பட போகின்றது என்றால் அதை யார் செய்வார்கள் என்று சிங்கள மக்கள் எண்ணுவார்கள். இது எப்படியான பிம்பத்தை சிங்கள மக்களுக்கு உருவாக்கும் என்ற ஒரு கேள்வி எழாமல் இல்லை, கண்டிப்பாக எழும். இது இனவாதத்தை தூண்டக்கூடிய கருத்தா இல்லாவிட்டால் இனமுரண்பாடு ஏற்படுத்தாதா இந்த கருத்துன்றது ஒரு பெரிய கேள்வி. இன்னொரு பக்கமாக இது திருகோணமலையில பெரும்பாலான இடங்கள், இது தமிழ் மக்கள் எதிர்க்கிறதுக்கு காரணம் தமிழ் மக்களுடைய பெரும்பாலான இடங்கள்ல பௌத்த மதம் இல்லாத இடங்கள்ல எல்லாம் புத்த சிலைகள் முளைக்கின்றது. அந்த புத்த சிலைகள் வந்ததுக்கு பிறகு விகாரை கட்டப்பட, விகாரைக்கு பிறகு சிங்கள குடியேற்றங்கள் கொண்டு வரப்படும். இலங்கையில தமிழ் பிரதேசங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி ஆக்கிரமிக்கப்படுகிறது. அதுல திருகோணமலை மிகப்பெரிய அளவில் தமிழ் மக்களுடைய அடையாளங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கப்பட்டு கொண்டு தமிழ் அடையாளங்களை இப்போது சிங்கள பெயர்கள் கொண்டு அழைக்கப்படுகின்ற நிலையில அது தமிழ் மக்கள் அதிகம் வாழ்கின்றார்களா சிங்கள மக்கள் வாழ்கின்றார்களா என்ற ஒரு கேள்வியை எழுப்பக்கூடிய ஒரு அளவுக்கு திருகோணமலை மாறி போயிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல நீங்க சட்ட ரீதியாக ஒரு புத்த சிலையை கொண்டு வந்து வைத்திருந்தால் கூட யாருமே கேள்வி கேட்க மாட்டார்கள், கேள்வி கேட்கவும் முடியாது. ஆனால் முக்கியமாக ஒரு விஷயம், அங்கே ஏற்கனவே பௌத்தமயமாக்குறது எங்களுக்கு இது தேவையில்லை அப்படின்னு சொல்லி எதிர்ப்புகள் வருகின்ற நேரம் சட்டவிரோதமாக ஒரு புத்த சிலையை நீங்கள் அந்த இடத்துல கொண்டு போய் வைப்பீர்களாக இருந்தால் இது எப்படியான ஒரு கேள்வியை அரச தரப்பு மீது எழுப்பும் என்பதையும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த நிலை இப்படி இருக்கின்ற நேரம் இதுக்கு அனுரகுமார திசாநாயக்க ஒரு விளக்கம் என்பதையும் கொடுத்திருந்தார். இந்த விவகாரம் முடிந்து விட்டது, இதை நீங்க இனவாதத்தை வைத்து தூண்ட வேண்டாம் என்பதாக அவர் சொல்லியிருந்தார். அதுல இந்த புத்த பிக்குகள் மூலமாக இந்த புத்த சிலை கொண்டு போய் வைக்கப்பட்டது வெறுமனே பௌத்த மதம் சார்ந்த ஒரு விடயமாக இல்லை, இதற்கு பின்னால் வேறு ஏதோ காரணம் இருப்பதாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொல்லியிருக்கிறார். அப்ப வேறு காரணத்துக்காகத்தான் அது வைக்கப்படுகிறது, மதம் சம்பந்தமான ஒரு விஷயம் இல்லை என்றது வடிவா தெரிகின்ற நேரத்துல தற்போதைய அரசாங்கம் அரசியல் கலாச்சாரத்தை மாற்றப்போகின்றோம் என்று சொல்லி வந்த அரசாங்கம் இப்படி ஒரு சம்பவம் நடைபெறும், இலங்கையுடைய வரலாற்றில் பல இடங்கள்ல நடைபெற்றிருக்குது. இப்படி நடக்கின்ற நேரத்துல எப்படியான யுத்திகளை கையாண்டு இதை சுமூகமாக தீர்வு காணலாம் என்று யோசிக்க வேண்டிய தேவை இருக்கு. இன்னொரு பக்கம் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் சொன்னது சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற நேரம் சமூகத்தினுடைய நிலையையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். இதுல முக்கியமான ஒரு விஷயம், இலங்கையில பல இந்து ஆலயங்கள் வலுக்கட்டாயமாக அகற்றப்பட்டிருக்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயம், குருந்தூர் மலை சார்ந்திருக்கின்ற விவகாரங்களை அவதானிக்கின்ற நேரம் அங்கிருந்திருக்கின்ற சிவலிங்கங்கள் அகற்றப்பட்டிருக்கிறது, உதைக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறையினுடைய சப்பாத்து கால்களால் அந்த இடத்துல ஏறி நடந்து திரிந்திருக்கின்றார்கள். அந்த இடம் சட்டவிரோதம் இல்லை என்று பல ஆதாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு முக்கியமாக அங்கு வந்த அரசியல் பிரதிநிதிகள் எல்லாம் வலுக்கட்டாயமாக குண்டுக்கட்டாக தூக்கி செல்கின்ற நேரத்தில் எல்லாம் அந்த நேரத்தில் சமூகத்தினுடைய நிலைகள் கருத்தில் கொள்ளப்படவில்லையா அப்படின்னு ஒரு கேள்வி எழாமல் இல்லை. இப்ப இதிலிருந்து பல பேரும் சொல்லக்கூடிய விஷயம், இது பௌத்த நாடு என்றாலும் ஏனைய மதங்களும் மதிக்கப்பட வேண்டும். எல்லா மொழி பேசக்கூடியவர்களையும் இருக்கின்ற நேரம் சமமான உரிமைகளை நாங்கள் வழங்குவோம் என்று சொன்ன வந்தவர்கள் தானே நீங்க. அப்பயே உங்களால் சமமான உரிமைகள் வழங்க முடியவில்லை என்ற ஒரு கேள்வி இப்போது எழ ஆரம்பித்திருக்கிறது. ஆரம்பத்தில் சொன்னது போல இதுக்கு பிற்பட்ட நாட்கள்ல குறித்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய கட்சியில நின்று வெற்றி பெற்ற தமிழ் அரசியல்வாதிகள் இது பற்றி மௌனம் காத்து வருகின்றார்கள் தொடர்ச்சியாக என்பது மக்களுக்கு இன்னும் பெரிய ஒரு விமர்சனத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதை ஏதோடு முடிச்சு போட ஆரம்பிக்கின்றது இந்த அரசாங்கம் அப்படின்னால், எதிர்வருகின்ற நாட்கள்ல 21ஆம் தேதி எதிர்கட்சிகளினால் ஒரு போராட்டம் என்பது முன்னெடுக்கப்பட இருக்கிறது. இந்த போராட்டத்துக்கு ஒரு வித்தாக இதை பயன்படுத்துகின்றார்கள் என்ற ஒரு பிம்பத்தை தற்போதைய அரசாங்கம் உருவாக்குகின்றது. அதுல முக்கியமா இந்த எதிர்வருகின்ற 21ஆம் தேதி இடம்பெறுகின்ற போராட்டத்தை பற்றியும் சொல்ல வேண்டும். இதை பயன்படுத்தியும் பிரச்சார நடவடிக்கைகள் என்பது முன்னெடுக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. இன்னொரு பக்கமாக இந்த 21ஆம் தேதி போராட்டத்துக்கு நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் என்று சொன்ன முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச திடீரென்று இந்த விவகாரங்கள் எல்லாம் நடக்கின்ற நேரம் திடீரென்று நான் கலந்து கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதியையும் வழங்கி இருக்கின்றார். உடனடியாக மக்கள் எல்லாரும் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு அழைப்பையும் விடுத்திருக்கின்றார்கள். இது எங்கெல்லாம் தொடர்பு படுகிறது அப்படின்றத கொஞ்சம் சிந்தித்து பார்த்தாலே இலகுவாக புரிந்து கொள்ள முடியும். இன்னொரு பக்கமாக நீதிமன்றத்தினால் இந்த திருகோணமலை விவகாரத்துல உடனடியாக அங்கு கட்டப்படுகின்ற கட்டடங்கள் நிறுத்தப்பட வேண்டும். அதே நேரத்தில் இது சார்ந்திருக்கின்ற அறிக்கை காவல்துறையினரால் தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்று வழக்கு தள்ளி போடப்பட்டிருக்கிறது. இப்படி நாங்கள் நிறைய வழக்குகளை தமிழ் தரப்பு பார்த்திருக்கிறது. இப்படி நிறைய வழக்குகள் இடம்பெறும். நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலேயே புதிதாக விகாரைகள் கட்டப்பட்டு கொண்டிருக்கும். அதே காணிக்குள்ள புதிய கட்டடங்கள் கட்டப்பட்டு கொண்டிருக்கும். ஆனால் அதை கேள்வி கேட்பதற்கு யாரும் கிடையாது. ஆனால் இதுவே தமிழ் தரப்பிலேயோ இல்லாவிட்டால் தமிழ் மக்கள் சார்ந்து செய்கின்ற நேரத்தில், இலங்கையில் இருக்கின்ற ஏனைய மக்கள் செய்கின்ற நேரம் சட்டம் எந்த அளத்துக்கு வேகமாக வேலை செய்யும் அப்படி என்பதையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். இது ஒரு பக்கமாக இருக்கின்ற நேரம் தற்போது ஒரு பக்கம் இருக்கின்ற விஷயத்தை இன்னொரு பக்கம் திசை மாற்றுவதற்காக, இல்லாவிட்டால் தமிழ் தரப்பை கோபத்திலிருந்து இல்லாவிட்டால் ஆதங்கத்திலிருந்து குறைப்பதற்காக என்று தெரியவில்லை, அனுரகுமார திசாநாயக்கவர் முக்கியமாக இந்த செம்மணி விவகாரம் பற்றி பேசியிருக்கிறார். செம்மணி விவகாரத்துல நாங்கள் புதிய குழுக்களை நியமித்தது வெறுமனே கண்துடைப்புக்கு கிடையாது. சரியான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு நியாயமான தீர்வு வழங்கப்படும் என்று, உண்மைகள் வெளிக்கொண்டு வரப்படும் என்று ஒரு வாக்குறுதி வழங்கியிருக்கிறார். அதே நேரம் போருக்கு பிற்பட்ட நாட்களில் கண்டெடுக்கப்பட்ட நகைகள், தங்கங்களை சரியான நபர்களிடம் ஒப்படைக்க முடியாமல் போக இருக்கிறது. எனவே அந்த நகைகளை பணமாக்கி அதன் மூலமாக வருகின்ற தொகையை வடக்குக்கான செலவுகளுக்கு அபிவிருத்திக்காக நாங்கள் பயன்படுத்த போவதாக வாக்குறுதி வழங்கியிருக்கிறார். இன்னொரு பக்கமாக 11 தமிழ் மாணவர்களுடைய வழக்கு என்பது சரியான முறையில் விசாரிக்கப்படும், ஊடகவியலாளர்களுடைய வழக்கு விசாரிக்கப்படும், ரக்பி வீரருடைய வழக்கு என்பது விசாரிக்கப்பட்டு உண்மைகள் வெளிக்கொண்டு கொண்டு வரப்படும். அதே நேரத்தில் இராணுவத்தினர் தவறு செய்திருந்தாலும் தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது என்பது போல அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நாடாளுமன்றத்தில் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். இதை பார்க்குற நேரம் இந்த வடிவேலுடைய நகைச்சுவை, இந்த பக்கம் ஒரு குத்து அந்த பக்கம் ஒரு குத்து அப்படின்ன மாதிரி இரண்டு பக்கங்களும் சரிந்து விடக்கூடாது என்பதற்காக காய் நகர்த்தல்கள் முன்னெடுக்கப்படுகிறதா அப்படின்னு சொல்லி பல பேரும் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே இந்த விவகாரத்தில் தற்போதைய அரசாங்கத்துடைய நிலைப்பாட்டை நீங்க அவதானிக்கிற நேரம் எப்படி கருத்தில் கொள்றீங்க? உண்மையிலேயே இந்த அரசாங்கம் ஆக்கப்பூர்வமான செயற்பாடுகள் இதில் செய்திருக்கலாமா? இல்லாவிட்டால் இந்த அரசாங்கமும் எல்லா அரசாங்கங்களைப் போல இதுதான் தமிழ் மக்களுடைய நிலை, இதைத்தான் செய்ய போகின்றார்கள் அப்படின்ற ஒரு பிம்பத்தை கட்டமைக்க ஆரம்பிக்கின்றார்களா என்பது பற்றி இருக்கிற விடயங்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.